ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஒருவர் சொன்னதை மற்றவர் கேட்பது அப்படிங்கிறது நிறைய விஷயத்தில் நமக்கு தேவையான ஒன்று. இருந்தாலும் பெரியவர்கள் சொன்னால் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஆனால் தனக்கு கீழ் இருப்பவர்கள் சொல்லுவதை கேட்பதுன்றது மிக அரிது. ஒரு அலுவலகத்தில் கூட நமக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் சொன்னால் கேட்பது மிக அரிது. ஆனால் மேலாண்மை தத்துவங்கள்லாம் சொல்கிறது கேட்கணும், அவள் சொல்கிறதையும் கேட்டு சீர்தூக்கி பார்க்கணும் அப்படின்னு. எம்பெருமான் அவர் வைகுண்டத்திலிருந்து தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி கீழே வந்தார். அதைத்தான் அவதாரம் என்கிறோம். அவர் கேட்டார், தன்னுடைய அடியவர்கள் சொல்லுவதை கேட்டார். அதுவும் என்ன, அவர் சொன்னால் உடனே பண்ணாராம். திருமழிசை ஆழ்வார் காஞ்சிபுரத்தில் இருந்தார். இங்கு யதோத்காரி பெருமான் அவர் பள்ளி கொண்டு இருந்தார். அப்போது திருமழிசை ஆழ்வாரின் சிஷ்யனான கணிகண்ணனை நாடு கடத்திட அவன் நாட்டை விட்டு வெளில போகிறேன் அப்படின்னான். திருமழிசை ஆழ்வாரும் நானும் போகிறேனே, நானும் உன் கூடவே வரேன்னு கிளம்பும்போது இந்த தெய்வம் மட்டும் இங்கேருந்து என்ன பண்ண போகிறது? அவர் கூப்பிட்டு சொன்னார், நீயும் வா, பைனாகப்பாய் சுருட்டின்னு வந்துரு அப்படின்னு சொல்ல எம்பெருமானும் சுருட்டி கொண்டு பாலாற்றிற்கு சென்றான். ஒரு நாள் அங்கு தங்கினான். பின்பு அரசன் வந்து மன்னிப்பு கேட்க மீண்டும் பைனாகப்பாயை விரித்து கொள்னு திருமழிசை பிரான் சொல்ல அவர் விரித்து கொண்டார் அப்படிங்கிற சரித்திரங்களை பார்க்கின்றோம். இதனையே ராமானுச நூற்றந்தாதியில் இந்த மழிசைப்பிரானை பற்றி இடங்கொண்ட கீர்த்தி மழிசைக்கிறைவன் இணையடிப்போது அடங்கும் இதயத்தி ராமானுசன் அப்படின்னு குறிப்பிடப்படுறது. இதே மணவாள மாமுனிகள் தையில் மகமின்னு தாரணீரேற்றம் இந்த தையில் மகத்துக்குச் சாற்றுகின்றேன் துய்ய மதிபெற்ற மழிசைப்பிரான் பிறந்த நாள்னு நற்றவர்கள் கொண்டாடும் நாள்னு உபதேசரத்ன மாலையில் அழகாக தெரிவிக்கின்றார். அது இல்லாமல் தேசிகரும் இதனை தைமகத்தில் வரும் மழிசைப்பிரானே மற்ற சமயங்கள் பல தெரிந்து மாயோனெல்லார் தெய்வமற்றில்லை என உரைத்த அப்படின்னு குறிப்பிடுகின்றார். அந்த